எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ போட்டதில் எப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணேன், அந்த ஷார்ட்கட்ஸை வச்சு எப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து அந்த சிம்பிளிஃபிகேஷனை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு same type of simplification extra ஒரு அஞ்சு சம்ஸ் நம்ம போட போகிறோம். இதை தவிர ஸ்கொயர்ஸோட ஷார்ட்கட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, முக்கியமாக வேதிக் மேத்தமெட்டிக்ஸில் ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் இல்லை முக்கியமான ரூல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். L H S equal to R H S. So இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம் சரியாக தப்பா அப்படின்றத தான் நம்ம யூஸ் பண்ணுவோமே தவிர இதை வச்சு நம்ம ஆன்சர் செய்ய முடியும் அப்படின்றத வந்து இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த நம்பர் கொடுத்துருந்தாலும் சரி, அவங்க கொடுத்துருக்க எல்லா நம்பரையும் சிங்கிள் டிஜிட் ஆகுங்க. ஒரே ஒரு தான், அவங்க கொடுத்துருக்க எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் அதை சிங்கிள் டிஜிட் ஆகுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சம்மை நான் இப்போ சால்வ் பண்ணுறேன். ஓகே, சிக்ஸ்டி செவன் இது சிங்கிள் டிஜிட் ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? பதிமூணு நாலுன்னு வரும். ஓகே, இப்போ நாலை ஸ்கொயர் பண்ண போகிறேன். சேம் டைம் இதை சிங்கிள் டிஜிட் ஆகுனா நைன், நைனை ஸ்கொயர் பண்ண போகிறேன். ஸோ நாலு ஸ்கொயர்டுன்ற போது உங்களுக்கு பதினாறு. இதை சிங்கிள் டிஜிட் ஆக்குனீங்கன்னா ஏழு. ஒம்பது ஸ்கொயர்டு நீங்கள் என்ன பண்ணாலும் ஒம்பது தான் உங்களுக்கு வரும். ஒம்பது நீங்கள் ஸ்கொயர் பண்ணாலும் பெருக்கினாலும் என்ன பண்ணாலும் ஒம்பது தான் வரும். So seven minus nine. So இப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு மைனஸ் டூன்னு வருது. ஸோ ஆன்சர் மைனஸ் டூன்னு வந்துச்சுன்னா எப்படி நம்ம இதில் சம் செய்ய முடியும், இதை வந்து எப்படி நான் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ மைனஸ் டூ இப்படி வந்தாலே நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி காம்ப்ளிமெண்ட் ஆஃப் நைன் எடுத்துக்கோங்க. ஸோ காம்ப்ளிமெண்ட் ஆஃப் நைன் பார்த்தீங்கன்னா செவன். ஸோ இந்த கொஸ்டினுக்கு எல்ஹெச்எஸ் வந்து உங்களுக்கு செவன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்ஹெச்எஸும் உங்களுக்கு செவன் தான் இருக்கணும். ஸோ ஆன்சரில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு, மூணு மூணு ஆறு, மூணு அஞ்சு, இது எட்டு. ஸோ ஆன்சர்ன்றது உங்களுக்கு முப்பத்தி நாலு தான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். இது உங்களுக்கு ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா அப்ப அடுத்த சம் இதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு சம்ஸ் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த சம் எடுத்துக்கோங்க. இதை நான் இப்போ சிங்கிள் டிஜிட் ஆக்குறேன். ஸோ சிங்கிள் டிஜிட் ஆக்குனீங்கன்னா மூணு ஸ்கொயர் மைனஸ் ஸோ ஒம்பது ரெண்டு. ஸோ இது ரெண்டு தான் வரும், ரெண்டு ஸ்கொயர். ஸோ மூணு ஸ்கொயர்னா ஒம்பது, ரெண்டு ஸ்கொயர்னா நாலு, ஸோ அஞ்சு. லெஃப்ட் சைடு எல்ஹெச்எஸ் வந்து எனக்கு அஞ்சு வந்துருச்சு. ஸோ ரைட் சைடு பார்த்துக்கோங்க, two divided by two cancel பண்ணால் ஒன்று தான், இன்ட்டு ஒன்று ஒன்று தான், one plus X. So left சைடுன்றது உங்களுக்கு ஃபைவ் இருக்குது, ரைட் சைடுன்றது ஒன் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸுன்றது கண்டிப்பாக நாலாக தான் இருக்கும், கரெக்டு தானே? ஸோ இதில் நீங்கள் சிங்கிள் டிஜிட்டில் எல்லாத்தையும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ன்றது ஒன் எயிட் ஃபோர் ஜீரோ தான் உங்களுக்கு ஆன்சராக வரும். ஸோ இந்த ஷார்ட்கட் வந்து வேறு எதுலேயும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை வேறு எதுலேயும் சொல்கிறாங்களா அப்படிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. இது நான் இப்போ போடுறது கிடையாது. டூ தௌசண்ட் லெவனில் நான் எம்பிபிஎஸ் கிளியர் ஆனதும், அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்லில் என்டிபிசி கிளியர் பண்ணது, அதுக்கப்புறம் நான் எழுதுன நிறைய எக்ஸாம், சிஜிஎல், எந்த எக்ஸாம்லையும் இந்த பேட்டர்னை தான் நான் சிம்பிளிஃபிகேஷனுக்கு மட்டும் கிடையாது, Even simple interest, compound interest கூட நான் இதை யூஸ் பண்ணுவேன். எல்லாமே, அதாவது ஒரு டெரிவேஷன் நான் கிளியர் க்ரியேட் பண்ணியாச்சுனாலே இந்த சம்ஸ் என்னால் ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அதுக்கான ட்ரிக்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சிம்பிளிஃபிகேஷன் தானே அப்படின்னு நினச்சி உதாசீனப்படுத்தாதீங்க, இல்லை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சால்வ் பண்ணிக்கலாம். ஈவன் ஈவன் தோ நான் இதை சொல்லி கொடுத்தும் நிறைய பேர் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. அது அவங்களோட விருப்பம். இந்த மெத்தடில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு நான் அந்த மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த மெத்தடை நான் சாலிடாக ரெக்கமெண்டும் பண்ணுறேன். இதில் என்னென்ன சில விஷயங்கள் அப்ளிகபிள் ஆகாதுன்னு இருக்குது. ஸோ அப்ளிகபிள் ஆகாததை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது எப்படி எந்தெந்த விஷயத்தில் அப்ளிகபிள் ஆகும், எந்தெந்த இடத்துல இது அப்ளிகபிள் ஆகாது அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி காட்டுறேன். ஓகேவா, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த சம் எடுத்துக்கோங்க. நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு. ஸோ நான் நாங்கள் பதினாறு, சிங்கிள் டிஜிட் ஆகுனீங்கன்னா ஏழு, நாலுல இருபத்தெட்டு, இருபத்தெட்டு சிங்கிள் டிஜிட் ஆகுனீங்கன்னா ஒன்று, divided by eight. Okay, into seven, திரும்பியும் டிவைடட் பை செவன் வருது. ஸோ அதனால் டிவைடட் பை செவன் போட்டேன். ஈக்குவல் டு இது ரெண்டையும் சிங்கிள் டிஜிட் ஆக்குனீங்கன்னா ஃபைவ் இன்ட்டு எக்ஸ். ஓகே, இது ரெண்டையும் நீங்கள் அடித்து கூட கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த one equal to five into eight cross multiply போயிடும். ஸோ எட்டா நாற்பது, four x. So one equal to four x. இங்கே நாலுன்ற நம்பர் இருக்குது. இதில் வந்து எந்த நம்பரை நான் ஆன்சராக பெருக்கும் போது எனக்கு ஒன்று வரும். இதுதான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் இருக்குது. நைன் பார்த்தீங்கன்னா ஒம்பது தான் வரும். இதில் ஃபோர் இருக்குது, நானாங்க பதினாறு ஏழு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குது, ஐநாங்க இருபது ரெண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது, நானாங்க பதினாறு ஏழு. ஸோ இந்த இந்த ஆப்ஷனுமே வராது. இதில் நன் ஆஃப் these தான் உங்களுக்கு ஆன்சராக கிடைக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த சிங்கிள் டிஜிட் எப்படி ஆக்கணுன்றது சிம்பிளிஃபை இப்போ இதில் பாருங்கள், ஒன்றும் இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய நம்பரை டக்குன்னு எப்படி சிங்கிள் டிஜிட் ஆக்க முடியும் அப்படின்றதுக்கான ஷார்ட்கட்டையும் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த நம்பர் நயனோ இல்லை நயனோட அடிஷனாக இருக்கோ அந்த நம்பரை நீங்கள் ஒமிட் பண்ணிடலாம். சிம்பிளாக ஒமிட் பண்ணிடுங்க. ரிமைனிங் நம்பர் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒம்பது விட்டுருங்க, ஏழு ரெண்டு ஒம்பது விட்டுருங்க, எட்டு ஒன்று ஒம்பது விட்டுருங்க, ஏழு மூணு பத்து, ஸோ ஒன்று. ஸோ இந்த மொத்த நம்பரோட சிங்கிள் டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன்று தான் வரும். நீங்கள் ஈவன் இதை கூட்டியும் பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்று தான் வரும். பட் இது எல்லாத்தையும் கூட்டி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நயன் ப்ளஸ் அந்த நயனோட அடிஷனில் என்னென்ன மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வருதோ அந்த எல்லா நம்பரையும் நம்ம ஒமிட் பண்ணிவிட்டு ரிமைனிங் நம்பரை மட்டும் ஆட் பண்ணாலே அதுதான் நம்மளுக்கு சிங்கிள் டிஜிட்டாக கிடைக்கும். ஸோ இது ஒரு ஷார்ட்கட் இதுலேயும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த சம பாருங்கள். எக்ஸு தெரியாது, இன்ட்டு எட்டு கொடுத்துருக்காங்க, equal to five minus four into ஏழு அஞ்சையும் கூட்டினா என்ன வரும் உங்களுக்கு? பன்னெண்டு. ஸோ மூணு, நான் மூணா பன்னெண்டுனா மூணு தான், அஞ்சு மைனஸ் ரெண்டுனா ரெண்டு தான். So eight x equal to two. ஆன்சரில் எந்த நம்பரை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வரணும், அவ்வளோதான். ஸோ அஞ்சை போடுங்க, எட்டா நாற்பது வராது, ஒம்போதை போடுங்க வராது, மூணை போடுங்க எட்டு மூணு இருபத்தி நாலு வராது, ஏழை போடுங்க ஏழா ஐம்பத்தி ஆறு. ஸோ அது ரெண்டையும் கூட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வரும். ஸோ ஆன்சர் உங்களுக்கு ஒன் சிக்ஸ் தான் உங்களுக்கு ஆன்சர். டூ போட்டிங்கனாலும் வராது. எட்டு ரெண்டா பதினாறு, ஏழாயிரம். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் அந்த சம்ஸ். இதை மட்டும் நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் நினச்சி சாதாரணமாக நினைக்காதீங்க. அடுத்த அஞ்சு சம்ஸ் உங்களுக்கு பார்த்தா புரியும். என்டிபிசிலையும் எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல கேட்ட எல்லா கொஸ்டினையுமே நம்ம ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் வரும். ஈவன் தோ சிம்பிளிஃபிகேஷனும் இல்லாமல் நான் திரும்பி சொல்கிறேன், ஒரு டெரிவேஷன் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு சமன்பாடை உங்களால் உருவாக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அந்த சமன்பாடை எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் வச்சு உங்களால் செய்ய முடியும். ஸ்கொயர் ரூட்டு, க்யூபு இல்லை what ever minus plus எதுவாக இருந்தாலும் உங்களால் அந்த சம்ஸை ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இப்போ இந்த சம்மை பார்ப்போம். ஸோ இந்த சம்மில் ஃபஸ்ட்டு ஃபைவ் இன்ட்டு மூணு டிவைடட் பை போட்டாச்சு. ஸோ இது வந்து டிவிஷன். ஸோ இது வந்து ஆறு ப்ளஸ் அஞ்சுன்றது உங்களுக்கு ரெண்டுன்னு வரும். ஓகே, டிவிஷன் திரும்பியும் மூணு divided by five minus one, ஐ மூணா பதினஞ்சாயிரம், ஆறாயிரம். ஸோ ரெண்டே மூணு அடிச்சு கொடுத்தா மூணு உங்களுக்கு வந்துடும் நியூமரேட்டரில். ஸோ கீழே டினாமினேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எல்சிஎம் எடுங்க, three minus five. So minus two divided by five வரும். மேலே வந்து நியூமரேட்டரில் ஃபைவ் சீக்குவல் டு எக்ஸ் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும் உங்களுக்குன்னா இந்த அஞ்சு மேலே போகும். ஐ மூணா பதினஞ்சுனா ஆறு சீக்குவல் டு மைனஸ் டூனா என்ன சொல்லியிருக்கேன், அதோட complement seven. So seven x. So six is equal to seven x. எந்த நம்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஆன்சர் வருது, அவ்வளோதான். ஏழு அப்ளை பண்ணுங்கள், ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, நாலு வராது. அஞ்சு அப்ளை பண்ணுங்கள், எட்டு வராது. எட்டு அப்ளை பண்ணுங்கள், எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ரெண்டு வராது. ஆறு அப்ளை பண்ணுங்கள், ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஆறு ஆன்சர். ஸோ இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு தான் உங்களுக்கு ஆன்சர். போட்டு பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ட இந்த சம்ஸ் உங்களால் எப்படி இப்போ நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ஓகே புரியுது அப்படின்ற மாதிரி. ஸோ இதே மாதிரி நிறைய சம்ஸ் போட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்கொயரில் எந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், எந்தெந்த மெத்தடில் யூஸ் பண்ணலாம், ஈஸியான மெத்தட் எந்த மாதிரின்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ட்டி செவன் ஸ்கொயர் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து மூணு மெத்தடில் நம்ம இந்த மெத்தடில் சால்வ் பண்ண முடியும். மூணு மெத்தடில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இது நான் ஸ்கொயர் பண்ணுறேன். நானாங்க பதினாறு, ஏழு ஏழா நாற்பத்தொம்போது. கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணுறேன். ஸோ நாலுல இருபத்தெட்டு, நாலுல இருபத்தெட்டு, இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு. So nine zero double two double two zero nine இது ஒரு ஆன்சர். ஸோ இந்த இது வந்து ஒரு மெத்தடில் செய்கிறேன். ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஏன்னு வச்சுக்கிறேன், இதை பின்னு வச்சுக்கிறேன். So A square plus two A B plus B square இந்த ஃபார்முலாவில் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஏஏ மட்டும் ஸ்கொயர் பண்ணுறேன். ஏஎம்ன்றது நாலை மட்டும் ஸ்கொயர் பண்ணுறேன், நான் நாங்கள் பதினாறு. அடுத்து என்ன பண்ணுறேன், two A B. Two A B means மூணையுமே பெருக்குங்க. எது சிம்பிளிஃபைடு மெத்தடோ அதில் பெருக்குங்க. நாலுல இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ரெண்டு ஐம்பத்தாறு. ஸோ அஞ்சு ஆறு. அடுத்து பி ஸ்கொயர், ஏழை மட்டும் ஸ்கொயர் பண்ணுங்க, நாற்பத்தொம்போது. ஸோ நாற்பத்தொம்போது. ஸோ போட்டிங்கன்னா அதே டூ டூ ஜீரோ நைன். இந்த ரெண்டு மெத்தட்லையும் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா third method. So third method இதோட அடுத்த அட்வான்ஸ் லெவல், அடுத்த மெத்தட் கூட சொல்லலாம் நீங்கள். ஸோ இப்போ ஃபார்ட்டி செவன் ஸ்கொயர்ன்றது உங்களுக்கு கொஸ்டினில் ஐம்பது, இந்த ஐம்பதுலேருந்து எவ்வளவு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குன்றதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது கொஸ்டினில். பட் ஆன்சரில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவை பேஸாக எடுத்துக்கிறணும். இவ்வளோ தான் அதுக்கு ஒரே வித்தியாசம், ரொம்ப குழப்பவே தேவையில்லை. ஸோ இப்போ நாற்பத்தேழுன்றது எனக்கு ஐம்பதுலேருந்து மூணு மூணு கம்மியாக இருக்குது. ஸோ மைனஸ் மூணு பண்ணுனா எனக்கு நாற்பத்தேழு கிடைக்குன்றது அர்த்தம். இந்த மைனஸ் மூணை டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ணணும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் த்ரீன்றது டுவெண்ட்டி டூ, த்ரீயோட ஸ்கொயர்டு என்ன zero nine. So answer twenty two zero nine. இதுதான் ஃபார்ட்டி செவன் ஸ்கொயருக்கான சிம்பிளஸ்ட்டு சிம்பிளஸ்ட்டு ஸ்கொயர் மெத்தட்ன்றது இந்த மூணு மெத்தடில் இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு சம் உங்களுக்கு போடுறேன். இப்போ ஃபிஃப்டி ஃபோர் ஸ்கொயர் வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி ஃபோர் ஸ்கொயரில் இப்போ இது வந்து ஐம்பதை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? நாலு அதிகமாக இருக்குது. ஸோ பேஸ் வந்து எனக்கு இருபத்தஞ்சு தான். ஸோ கண்ணை மூடிட்டு இருபத்தஞ்சிலேருந்து நாலு கூட்டுங்க, இருபத்தொம்போது. ஸோ நாலு ஸ்கொயர்டு என்ன? பதினாறு. So two nine one six தான் இதோட ஆன்சர் உங்களுக்கு இருக்கும். ஓகே, இப்போ sixty two sixty two squared என்ன வரும்? இது வந்து ஐம்பதுலேருந்து பன்னெண்டு அதிகமாக இருக்குது. ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு கூட்டுங்க, முப்பத்தி ஏழு. ஓகே, இங்கே பன்னெண்டுனா பன்னெண்டு ஸ்கொயர்டு என்ன? நூற்றி நாற்பத்தி நாலு. So one double four. So three eight double four. இதுதான் உங்களோட சிக்ஸ்டி டூ ஸ்கொயருக்கான ஆன்சராக இருக்கும். இதில் என்ன உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ தேர்ட்டி வரையும் உங்களுக்கு ஸ்கொயர் தெரியுது அப்படின்னா ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டி, அதாவது கிட்டத்தட்ட எண்பது ஸ்கொயர் வரையும் உங்களால் அசால்ட்டாக ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணாமல் இந்த தேர்டு மெத்தடில் உங்களால் ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, செவன்ட்டி டூ ஸ்கொயர் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் செவன்ட்டி டூ ஸ்கொயர்னா என்ன, ஐம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு அதிகமாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஸோ இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டை கூட்டுங்க, ஸோ நாற்பத்தி ஏழு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அடுத்து என்ன கண்டுபிடிப்பீங்க? இருபத்தி ரெண்டு ஸ்கொயர்டு என்ன இருக்குன்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். ஸோ இருபத்தி ரெண்டு ஸ்கொயர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நானூற்றி எண்பத்தி நாலு தான் இருபத்தி ரெண்டு ஸ்கொயர். இந்த நானூற்றி எண்பத்தி நாலு எங்கே போடணும்? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபோர் இங்கே வரணும், எயிட் ஃபோர் இங்கே வரணும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா four eight one one five. So five one eight ஃபோர்ன்றது தான் உங்களுக்கு செவன்ட்டி டூ ஸ்கொயருக்கான டைரக்ட் ஆன்சர். ஈஸியஸ்ட் மெத்தட் இருக்கிறதுல மற்ற A square B square two A B மெத்தடை விட இந்த ஸ்கொயர் மெத்தடு உங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த சம்மை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் குரூப் டியில் கேட்டது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு க்யூப். ஸோ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. ஸோ ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஏழு ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, எட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து எட்டாகிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா minus two. So minus two கியூபை போடும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா மைனஸ் எட்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ. ஸோ அதை பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்? மைனஸ் நைன் வரும். ஸோ இதை சால்வ் பண்ணும்போது எயிட் மைனஸ் இது செவன்டீன் போட்டிங்கன்னா minus eight. So eight minus eight வந்து ஜீரோ. ஸோ ஜீரோனா இதோட காம்ப்ளிமெண்ட் நைன். ஸோ நாலு ஆப்ஷனில் எந்த ஆன்சர் உங்களுக்கு நைன் வருதோ அதுதான் உங்களுக்கு ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டை இதில் ஆட் பண்ணி பாருங்கள். எட்டு எட்டு எட்டும் பதினாறு, பதினாறுனா ஏழு ப்ளஸ் ஏழு அஞ்சு வரும். ஸோ அதே மாதிரி எட்டு எட்டு பதினாறு ஏழு, இதுக்கு ஏழு வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பதினாறு ஏழு, ஏழு ப்ளஸ் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வரும். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் ஜீரோ எயிட் தான் உங்களுக்கு ஆன்சர். இப்போ இந்த சம்மை சால்வ் பண்ணுங்கள்.
So eight into eight into eight. So எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஸோ ஒன்று ஒன்று இன்ட்டு எட்டு எட்டு plus seven into seven into நாற்பத்தொம்போது. ஸோ நாலு நாலில் இருபத்தெட்டு. ஸோ ஒன்று எயிட் ப்ளஸ் ஒன் நைன் கீழே. ஸோ எயிட் ஸ்கொயர் எட்டு ஒன்று plus four minus x equal to six. So nine minus five minus equal to six. இதை சால்வ் பண்ணிங்கன்னா six x equal to minus சிக்ஸ்னு வரும். So six x equal to minus six. So மைனஸ்னு வந்துட்டாலே காம்ப்ளிமெண்ட் சொல்லியிருக்கேன். So six x equal to three. So answer எக்ஸில் எந்த நம்பர் நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு மூணு ஆன்சர் கிடைக்குதுன்றதை பார்க்க போகிறோம். So six x equal to three. First வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. ஸோ ஆன்சர் வராது. அடுத்து வந்து நாலு இருக்குது, நாலாயிரம் இருபத்தி நாலு வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரெண்டு இருக்குது, ஆறு ரெண்டா பன்னெண்டு. ஸோ பன்னெண்டுனா மூணு வரும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் நைன் தான் உங்களுக்கு ஆன்சர். இது அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் வராது. இந்த சம்ம இப்போ சால்வ் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் என்டிபிசியில் கேட்ட கொஸ்டின் இது. So five into nine minus இது ரெண்டையும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நைன் தான் வரும். Minus two by three into eight into nine equal to y. So இதை நீங்கள் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா த்ரீ எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுனா ஆறு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, மூணு. ஸோ நைன் மைனஸ் த்ரீனா சிக்ஸு. ஸோ சிக்ஸ் இங்கே ஆன்சர் வந்து நம்மளுக்கு மைனஸில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இதோட காம்ப்ளிமெண்ட் உங்களுக்கு என்ன மைனஸில் இருந்துச்சுன்னா இதோட ஆன்சர் வந்து உங்களுக்கு மைனஸ் மூணுன்னு எந்த ஆன்சர் இருக்கோ அதுதான் எனக்கு சிக்ஸாக ஆன்சராக வரும். ஓகே, மைனஸ் மூணு எதில் வருதுன்னு பாருங்கள். ஸோ இது மைனஸ் மூணு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் நாலு, இது மைனஸ் ஆறு, இது மைனஸ் ஏழு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி பாயிண்ட் எயிட் இதுதான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த சம் உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். ஸோ இந்த சம்மை சால்வ் பண்ணுங்கள். ஸோ ஃபோர் பாயிண்ட் டூன்றதை நான் சிக்ஸாக வந்துட்டேன். Six into six into six, ஆறு ஆறு முப்பத்தாறு வந்துட்டாலே ஒம்பது தான். ஸோ நைன் மைனஸ் எயிட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுனா அதுவும் ஆறு ஸ்கொயர், அதுவும் நைன் தான். ப்ளஸ் இது எட்டு நாலு பன்னெண்டு, ஸோ மூணு ப்ளஸ் நாலு. So one divided by seven. So one equal to seven x. So ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு நாலை போடுங்க. நாலேலா இருபத்தெட்டு, இருபத்தெட்டுனா ஒன்று ஆன்சர். கரெக்டு தானே? நாலெல்லாம் இருபத்தெட்டு, ரெண்டையும் ஒன்று கூட்டினா ஒன்று, அப்போ ஒன்று ஈக்குவல் டு ஒன்று, ஆன்சர் நாலு தான். L H S equal to R H S. So இதில் நீங்கள் வேறு ஆப்ஷனும் minus two minus four two. இப்போ மைனஸ் டூனா எப்படி போடலாம் அப்படின்னா செவன் போட்டுக்கோங்க. மைனஸ் ஃபைவ் எப்படி போடணும்னா ஃபைவ் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்ளை பண்ணி ஆன்சர் வரியா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பட் ஆன்சர் நம்மளுக்கு already one equal to seven எக்ஸில் நாலுன்னு அப்ளை பண்ணிங்கன்னா நாலெல்லாம் இருபத்தெட்டு. ஸோ ஒன்று, ஒன் ஈக்குவல் டு ஒன்று, ஆன்சர் ஃபோர். லாஸ்ட்டாக இந்த சம போட்டு முடிச்சிடலாம். Seven eight plus one divided by one plus four minus two. Okay, nine divided by five minus டூனா என்ன three. So nine equal to three x. So இந்த எக்ஸுன்றதுல எந்த நம்பரை போட்டு நான் மூணால் பெருக்குன்னா எனக்கு ஒம்பது வரும் ஆன்சர். ஃபஸ்ட்டு ஆறை போடுங்க. ஆறுன்னா ஆறு மூணா பதினெட்டு, ஆன்சர் வந்துருச்சு. ஸோ மற்ற நம்பரையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு வராது. ரெண்டு போடுங்க, மூணு ரெண்டு ஆறு வராது. நாலு போடுங்க, நாமுனா பன்னெண்டு வராது. ஸோ ஆன்சர் வந்து இதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆன்சர். ஸோ இதுக்கு ஸ்பீடாக உங்களால் செய்ய முடியும்னா அந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இப்போ நான் சால்வ் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டியை பேஸ் பண்ண உள்ள ஸ்கொயர். ஸோ ஃபிஃப்டியை பேஸ் பண்ண ஸ்கொயர்னால் நாற்பத்தேழு, ஈவன் முப்பத்தி மூணு ஸ்கொயர் எப்படின்றத கூட நம்ம பார்க்கலாம். முப்பத்தி மூணு ஸ்கொயர்னால் இது வந்து ஐம்பதுலேருந்து பதினேழு கம்மியாக இருக்குது. ஸோ ஐம்பதுலேருந்து க பதினேழு கம்மியானா நம்ம இருபத்தஞ்சிலேருந்து நம்ம செவன்டீனை மைனஸ் பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து பதினேழு ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா two eighty nine. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ எயிட் நைன்றது தான் உங்களுக்கு முப்பத்தி மூணு ஸ்கொயர். ஸோ இது மாதிரி இன்னும் நிறையா ஷார்ட்கட்ஸ் அடுத்த அப்கமிங் வீடியோவில் நான் போடுறேன். என்னோட கிடைக்கிற டயத்தில் கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன். Thank you.